விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம். முதலாவது உபாசனா காண்டம் 56. மரணத்தை வெல்ல முயன்றவர் கதைகளும் வாமனர் பெற்ற வரமும். சிவ பூஜை செய்பவரும் மகாதவ சிரேஷ்டருமான காசிப முனிவர் அதிதி, திதி என்னும் தமது இரு மனைவியரோடு வாழ்ந்து வரும்போது அதிதி என்னும் பத்தினி மகாவிஷ்ணுவே தனக்கு புத்திரராகப் பிறக்க வேண்டும் என்று விரும்பி அரும் பெரும் தவத்தில் ஈடுபட்டாள். அதைக் கண்ட சக்களத்தியான திதி தேவர்களையும் விட அதிக வலிமையும் திரிலோகாதிபத்தியமும் வாய்ந்த புத்திரர்களைத்தான் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். உடனே அவளுக்கு விரத தாபம் மூண்டுவிட்டது. அந்தி மாலை நேரத்தில் அவள் மையலோடு தன் கணவரான காசிப முனிவரைக் கும்பிட்டு எழுந்து மோகத்தால் கழன்ற வண்ணம் அவரை நோக்கி, பிராண நாயகரே, இன்று என்ன காரணத்தினாலோ அடக்க முடியாத காம வேட்கை உண்டாகி அது பெரும் நெருப்பாகி என் உள்ளத்தை சுட்டெரிக்கிறது. ஆகையால் இப்போதே இந்தக் கணமே நீங்கள் மறுப்பு சொல்லாமலும் என்னைக் கூடி மகிழ்ந்து அடியாளுக்கு இன்ப சுகம் தந்து மகிழ வேண்டும். இல்லையெனில் என் உயிரே ஆசையால் அழிந்து போய்விடும் என்று வற்புறுத்தினாள். விறகில் மூட்டிய நெருப்பு அவ்விறகையே சுட்டெரிப்பது போல் அவ்வனிதையின் உள்ளத்தில் மூண்ட மோக நெருப்பு அவளையே சுட்டு வதைப்பதை காசிப முனிவர் உணர்ந்து அதன் பலனை அவளே அனுபவிக்கட்டும் என்று நினைத்து அவள் விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக அவளோடு கூடிக் கலந்தார். அந்தி நேரத்தில் அவள் தன் கணவருடன் கூடி சுகித்திருந்ததால் வானகமும் வையகமும் முதலான யாவும் நடுநடுங்கும்படியாகவும் தானவர் குலம் தழைத்தோங்கும்படியாகவும் இரணியகசிபு, இரண்யாக்ஷன் என்ற இரு அசுரர்கள் அவனுக்குப் பிறந்தார்கள். அவர்களில் இரணியகசிபு என்பவன் சிவபெருமானைக் குறித்து கடுந்தவங்கள் பல இயற்றி ஏராளமான வரங்களைப் பெற்றான். அஸ்திரம், சஸ்திரம், பூமி, ஆகாயம், உள்ளிடம், வெளியிடம், இரவு, பகல், உயர்திணை, அஃறிணை ஆகியவற்றால் தனக்கு மரணம் சம்பவிக்கக் கூடாதென்றும் தன் உடம்பிலிருந்து தன் உதிரம் பூமியில் விழுந்தால் அதிலிருந்து தன்னைப் போல உருவம் உண்டாகி வர வேண்டும் என்றும் வரம் பெற்றான். அதனால் அவன் தனக்கு அழிவே இல்லையென்று செருக்குற்று அற நெறிகளையெல்லாம் மீறி ஏகாதிபத்திய வெறியனான மூவுலகத்தையும் தனது பராக்கிரமத்தால் வென்றடக்கி தனக்கு எவ்விதத்திலும் மரணமில்லை என்கின்ற நம்பிக்கையோடு அகம்பாவம் நாளுக்கு நாள் பெருக தானே ஈஸ்வரன் என்று மார்த்தட்டி கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வந்தான். அச்சமயம் துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனான மகாவிஷ்ணு அந்த இரணிய கசிபனை கொன்றொழிக்கும் வழி என்ன என்ற எண்ணத்துடன் பூலோகத்தில் ஒரு வன்னி மரத்தடியில் விக்னேஸ்வரனின் திருவுருவை பிரதிஷ்டை செய்து அவரை ஆகம முறைப்படி பூஜை செய்து வந்தார். ஐம்புலன்களையும் அடக்கி சடாட்சர மந்திரத்தையும் இடைவிடாமல் ஜபித்து வந்தார். மகா கணபதியும் அவர் எதிரில் பிரத்யட்சமானார். உடனே திருமால் அகம் மகிழ்ந்து, விக்னேஸ்வரா, அறநெறி தவறி அநீதியாக ஆட்சி புரியும் கொடியவனான இரணிய கசிபனை நான் கொன்றொழிக்கும்படியான வழிகாட்ட வேண்டும் என்று துதித்தார். அவரை பிள்ளையார் புன்முறுவலோடு நோக்கி, மாயநாராயணா, என் தந்தையிடம் வரம் பெற்ற விதத்தால் தனக்கு மரணமே இல்லையென்று இறுமாத்திருக்கும் அந்த இரணிய கசிபனை அவ்வரத்தின்படியே கொன்றொழிக்க உபாயம் ஒன்று கூறுகிறேன் கேள். உயர்திணை அஃறிணை இரண்டாலும் அவனுக்கு மரணம் கிடையாது. அதனால் நரனும் இல்லாத பிராணியும் இல்லாத நரசிம்ம உருவத்தை நீ எடுத்துக்கொண்டு பகலுமில்லாத இரவுமில்லாத அந்தி நேரத்தில் உள்ளுமின்றி புறமுமின்றி வாசற்படியிலும் பூமியிலும் இல்லாமல் ஆகாயத்திலும் இல்லாமல் உன் துடையில் அந்த அசுரனை கிடத்தி அஸ்திரத்திலும் சேராத சஸ்திரத்திலும் சேராத உன் கூரிய நகங்களால் அவன் மார்பைக் கிழித்து அதில் இருந்து பெருகும் உதிரத்தை பூமியில் விழாது உறிஞ்சிவிடும். அவன் மீண்டும் உருவெடுக்க முடியாமல் மாண்டொழிவான். அதற்கேற்ற வலிமையும் உனக்கு தந்தோம் என்று கூறி மறைந்தார். அதன் பிறகு மகாவிஷ்ணுவும் அவ்வாறே நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணிய கசிபனை கொன்றொழித்தார். அவனுக்கு பிறகு அவன் சகோதரரான இரணியாட்சன் அரசாட்சி செய்தபோது விநாயகரின் பெருங்கருணையினால் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து அவனையும் கொன்றொழித்தார். அகிலாண்ட நாயகரான யானை முகத்து விநாயகர் அங்கு எழுந்தருளி மகாவிஷ்ணுவுக்கு வரங்கள் கொடுத்ததால் விஷ்ணு விநாயகர் என்ற திருநாமத்தையும், அவர் அருளினால் திருமால் வராக அவதாரமெடுத்து அசுரனை வதைத்ததால் வராக கணேசர் என்ற மற்றுமொரு திருப்பெயரையும் அடைந்தார். அதன் பிறகு இரணியாட்சனுடைய புத்திரனான விரோசனன் அசுரர்களுக்கு அசுரனானான். அவன் சூரிய பகவானைக் குறித்து கடுந்தவம் செய்தான். அதனால் சூரியனும் அவன் எதிரில் பிரத்யட்சமாகி பொன் குடம் ஒன்றை அவன் கையில் கொடுத்து, அசுரர் தலைவனே, இந்த பொன் முடியை உன் தலையில் சூடிக் கொண்டிருந்தால் மூன்று உலகமும் உன் வசமாகி திரிலோகாதிபதியாக ஆவாய். உன்னை எந்தவித மரணாபத்தும் நெருங்காது. ஆகையால் இந்த கிரீடத்தை உன் தலையில் தரியாமல் இருக்கும்போது உன் தலையில் மேல் மற்றொருவர் கை பட்டுவிட்டால் உடனே உன் தலை 100 துண்டுகளாகப் பிளக்கப்பட்டு உன் உயிரும் ஒழிந்து போகும். அதனால் இதை மறந்தும் விடாமல் உன் நினைவில் நன்றாக வைத்துக்கொள் என்று கூறி மறைந்தார். அதன்படி விரோசன அரசன் அந்த பொன் கிரீடத்தை தன் தலையில் சூட்டிக் கொண்டு மூவுலகத்திலும் தன் அதிகாரத்தை செலுத்தி ஏகாதிபத்திய வெறியோடு அரசாட்சி செய்து வந்தான். அவனுக்கு மாவலி என்னும் ஒரு புதல்வன் பிறந்தான். அச்சமயம் இந்திராதி தேவர்கள் அனைவரும் வைகுந்தத்திற்கு விரைந்து சென்று மகாவிஷ்ணுவை வணங்கி, பரமானந்தா, பக்தவத்சலா, மூவுலகங்களிலும் அசுரரின் வெறியாட்சி தலைவிரித்து ஆடுவதால் அந்த அநீதியைத் துடைத்து எங்களைக் காப்பாற்ற வேண்டும் என்று இறைஞ்சினார்கள். நீலமேக சியாமள வண்ணரான திருமால் அவர்களுக்கு அபயம் அளிப்பதாகக் கூறிவிட்டு அதியழகான ஒரு மோகினி பெண் வடிவம் எடுத்து விரோசனனின் முன் சென்றார். பெண்களும் பார்த்து மயங்கத்தக்க அந்த மோகினியின் கட்டழகைக் கண்டதுமே விரோசன அசுரன் மதி மயங்கினான். அந்த மோகினியின் கடைக்கண் பார்வை வீச்சுகளிலும் அவளுடைய புஜத்திலும் சுமந்திருக்கும் மலர் வில்லினாலும் புன் சிரிப்புகளினாலும் கூந்தலை ஆட்டுதல் முதலான அங்க அசைவுகளினாலும் நடையுடை பாவனைகளிலும் அந்த அசுரன் மோகத்தெறி காம இச்சை என்னும் பெரும் கடலில் மூழ்கித் தத்தளித்து அந்த மோகினியின் பின்னாலேயே சென்று வட்டமிட்டான். மோகினியும் அவனை இன்முகத்தோடு வரவேற்று மெல்ல மெல்ல மிக மிருதுவாகப் பேசி அவள் உள்ளத்தில் விரக தாபத்தை அதிகரிக்கச் செய்தாள். அவள் கடைக்கண்ணால் ஆசையோடு பார்த்து கொண்டே மெல்லச் சிரித்துவிட்டு, அசுரர்களின் ராஜனே, மோகபோக இச்சைகளிலும் காமக் கலையிலும் நீ கை தேர்ந்தவன் என்று கேள்விப்பட்டு உன்னோடு கூடி மகிழ வேண்டும் என்ற ஆசையினால் உந்தப்பட்டே இங்கு ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன். ஆயினும் அந்த விஷயத்தில் நான் ஒரு வழக்கத்தைக் கடைப்பிடித்து வருகிறேன். அதாவது ஆடவன் எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்த பிறகே அவனோடு நான் கூடி மகிழ்வதில் சுகம் காண்பேனே தவிர தைலம் தடவாத ஆண் மகனை நான் ஒருபோதும் சேர மாட்டேன். ஆகையால் இப்போது நீ எண்ணெய் ஸ்நானம் செய்துவிட்டு சீக்கிரம் வந்தால் என் தேகமெல்லாம் உன் வசமாகி உன் விருப்பத்தை நான் பூர்த்தி செய்வேன். உனக்கு விருப்பமிருந்தால் நானே உனக்கு எண்ணெய் தேய்த்து விடுகிறேன் என்றாள் மோகினி பெண் உருவத்திலிருந்த மகாவிஷ்ணு. அசுரன் விரோசனனோ மோகவசப்பட்டு தன்னை மறந்த நிலையில் தத்தளித்ததால் முன்பு சூரியன் தன்னிடம் கூறிய எச்சரிக்கைகளையெல்லாம் அடியோடு மறந்து போய் தன் தலைமீது மோகினி தைலம் தடவுவதற்காக தன் உயிரின் கவசம் போன்ற பொன் கிரீடத்தை தன் தலையிலிருந்து எடுத்து கீழே நிலத்தில் வைத்தான். அந்த சமயத்தையே எதிர்பார்த்திருந்த மோகினி உற்சாகமடைந்து அசுரன் எதிரில் மோகமூட்டும் பாவனைகளோடு நின்று அவன் தலையில் எண்ணெயை தேய்ப்பதற்காக ஒரு கையால் எண்ணெயை அள்ளிக்கொண்டு மற்றொரு கையால் அவன் தலையை பிடித்தாள். மோகினியின் கை பட்டவுடனேயே அவ்வசுரனின் தலை 100 பிளவுகளாக பிளந்து சிதறி விரோசனன் அழிந்து போனான். அதன் பிறகு அமரர்கள் அனைவரும் ஆனந்த ஆரவாரம் செய்ய மோகினி வடிவத்தை நீக்கிவிட்டு மகாவிஷ்ணு தன் சுயரூபம் எடுத்து வைகுந்தத்திற்கு திரும்பிச் சென்றார். அதன் பிறகு விரோசன அசுரனின் மைந்தன் மாவலி அசுரர்களின் அரசனாக பட்டம் சூட்டப்பட்டான். அவன் சிவபெருமானின் திருவடிகளில் இடையறாத பக்தி கொண்டு நீதி நெறி பிறழாமல் உலகத்தை அரசாண்டு வந்தான். ஒரு நாள் அவன் தன் குருவான சுக்கிராச்சாரியாரை வரவழைத்து அவரை வணங்கி தக்கபடி உபசரித்து ஆசனத்தில் அமரச் செய்து, குருவே, தேவேந்திரன் மட்டும் சொர்க்கலோகத்திற்கு அதிபதியாக எண்ணற்ற போகங்களையெல்லாம் அமோகமாக அனுபவித்து மகிழ்ந்திருக்கிறானே, அவை ஏன் எனக்கு கிடைக்காமல் போயின என்று கேட்டான். அசுராபதியே, தருமம் செய்வோர் அனுபவிப்பதே இயற்கையான போகமே தவிர அறம் புரியாதவர் தம் வலிமையாலும் தன் பிறவி வல்லபத்தாலும் அடையும் போகமெல்லாம் தற்காலிகமான செயற்கை போகங்களேயாகும். ஸ்வர்கலோகாதிபதியான தேவேந்திரனோ 100 அஸ்வமேத யாகங்கள் செய்து அதன் மகிமையால் சகல போகங்களையும் இடையூறில்லாமல் அனுபவிக்கின்றான். அவனைப்போல் நீயும் எல்லா இந்திர போகங்களையும் அனுபவிக்க விரும்பினால் நீயும் 100 யாகங்களைச் செய்ய வேண்டும் என்று சுக்கிராச்சாரியார் கூறினார்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.